அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு புதுமையான தலைப்பை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது சிம்மத்திற்கு ஏன் திடீர்னு பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிக்குது? இந்த 2024 பிறந்ததுலேருந்தே எதுவுமே எடுக்கிற காரியங்கள் எதுவும் பெருசாக சரியில்லை, எல்லாமே ஒரு 4-5 அட்டம்ப்ட்ல தான் முடியுது. எளிமையாக செய்கிற வேலைகள் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு தான் செய்ய வேண்டியிருக்கு. குடும்ப உறவுகளில் சில பிளவுகள், அப்படி ஒரு மந்தமாகவே போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? ஆக்சுவலாக வந்து குரு பயிற்சி நல்லா இருக்கும்னாங்க, ராகு கேது பயிற்சி நல்லா இருக்கும்னாங்க, எதுவுமே பெரிய அளவுக்கு கை கொடுக்கலையே அப்படின்னு ஒரு புலம்பல் இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம ஒரு முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னாடி டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம்.
நம்ம சிம்மராசிக்கு என்ன போட்டிருக்காங்கன்னு பாப்போம்.
சொன்னபடியே சிம்ம ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு 5வது ராசியாக வரக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் கடந்த ஒரு 3-4 வருடம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதாவது 2020, 21, 22 கூட கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. 23லேருந்து பிரச்சனைகள் ஆரம்பிக்க ஆரம்பிச்சது. முதல் காரணம் வந்து இந்த ராகு கேது பயிற்சி. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 9ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு ராகு வந்தார். நிறைய அவமானங்கள், வேலை இடங்கள்ல, தொழில் இடங்கள்ல வருமான குறைவுகள். 2ல கேது வந்ததுக்கப்புறம் கையிலே பணம் நிற்க மாட்டேங்குது, பணப்புழக்கமே இல்லை, நிறைய சிம்மராசியோட புலம்பல். அதுக்கப்புறம் அந்த சனி பயிற்சி ஆனிச்சு இல்லையா 2023 ஜனவரியில், அதிலிருந்து முழுக்க முழுக்க அந்த 7ஆம் இடத்துக்கு சனி வந்து டைரக்டா உங்களோட ராசியவே பார்த்தாரு. 7ஆம் இடங்கிறது சனி பகவானுக்கு திக்பலம் அப்படின்னா கூட 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறாரு, அதுதான் பிரச்சனை. ஒரு விஷயம் எளிமையா முடியறத ரொம்ப கஷ்டப்படுத்தி 2-3 அட்டம்ப்ட்டுக்கு அப்புறம் நிறைய பிரயத்தனம்லாம் பண்ணி அந்த விஷயத்தை முடிக்கிற மாதிரியான ஒரு தன்மையை கொடுத்துச்சு. அதே மாதிரி குடும்ப உறவுகளில் கணவன் மனைவி பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள சரியா ஒத்து போகாத ஒரு நிலைமையெல்லாம் இந்த சிம்மராசிக்காரர்கள் 23, 24 அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. 24ல இருந்து இன்னும் திடீர் திடீர்னு நிறைய பிரச்சனைகள் உருவாகுது. இந்த பிரச்சனைகளுக்கான முதல் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த ராகு கேதுக்கள், 2ஆம் இடத்துல கேது, 7ல சனி. இது வந்து ஒரு மாதிரி பணபரஸ்தானமும் 2ஆம் இடம் தான். 7ஆம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம், கலத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். அப்புறம் சொந்த தொழில், கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு இந்த 7ஆம் இடம் நல்லா இருக்கணும். ஸோ ரெண்டுலையுமே பாப கிரகங்கள் இருக்கு. சரி, பாப கிரகங்கள் தான் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா சுபகிரகமாவது நல்லா இருக்குதா அப்படின்னா அந்த 9ஆம் இடத்துல இருந்த குரு பகவானும் 10ஆம் இடத்துக்கு போயிட்டாரு இந்த குரு பயிற்சியில. அப்படிங்கும்போது இன்னும் ரொம்ப தீவிரமாக தான் இருக்குமா பிரச்சனைகள் அப்படின்னா கொஞ்சம் இருக்க தான் செய்யுங்க. ஆனால் இந்த இடத்துல சில விஷயங்கள் நான் சொல்றேன். பொதுவாக சிம்ம ராசியோட பெரிய பலமே என்னன்னா
தைரியமா சொல்ல பாருங்க.
அவங்களோட தைரியம் தான். தைரியம், தன்னம்பிக்கை, அதே சமயத்தில் நேர்மை, எல்லா காரியத்தையுமே சரியா செய்யணும், ஒழுங்கா செய்யணும் அப்படிங்கிற அந்த தன்மை, அந்த டிசிப்ளின் அப்படின்னு சொல்லலாம். 10ல குரு வந்தா கூட நீங்க பொதுவாக உங்களோட அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி உங்களோட பலமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10ஆம் இடத்துல சுபகிரகமோ பாபகிரகமோ 10ஆம் இடத்தோட விஷயம் உங்களுக்கு எப்போதுமே சரியா தான் நடக்கும். ஏன்னா உங்கள்கிட்ட அந்த டிசிப்ளினும் அந்த தைரியமும் நேர்மையும் இருக்கிறதுனால பெருசா அந்த பாதிப்பு அப்படிங்கிறது 10ஆம் இடத்துக்கு குருவால வந்துடாது. ஆனா என்ன பிரச்சனை வரும்னா இந்த 7ல சனி இருக்கிறதுனால நம்மளை விட குறைவான அந்த ஒரு குறைந்த ஒரு நபர்கள் இருப்பாங்க இல்லையா, ஒரு திறமையிலையும் இல்லை வந்து ஒரு ஒழுக்கத்திலையும் இதில் குறைவான நபர்கள்ட்ட நம்ம போய் நிற்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க இந்த கடந்த ஒரு 6-7 மாதங்களில் அந்த மாதிரி நபர்கள்கிட்ட நம்ம போய் நிற்கிற மாதிரி, அந்த நபர்கள் நமக்கு அவங்க ஏதோ நமக்கு தூக்கி கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க 6-7 மாதங்கள். இதுதான் சனி கொடுக்குறது. அப்போ அந்த கோச்சார கிரகங்கள்ல எந்த கிரகமுமே சரியான நிலையில இல்லை, அதுதான் உண்மை. இப்போ குரு வந்து திரிகோணங்கள்ல இருக்கணும், அல்லது 1 3 5 7 9 11 இந்த இடங்கள்ல இருந்துச்சுன்னா குரு நன்மையை செய்வார் கோச்சாரத்தில் வரும்போது. சனி பகவான் 3 6 10 11 கோச்சாரத்தில் வந்தார்னா நன்மையை செய்வார். ராகு கேதுக்களும் அதே மாதிரி தான் 3 6 10 11 இருந்தால் நன்மை செய்வாங்க. இவங்க யாருமே சிம்ம ராசிக்கு இப்போ இந்த இடங்கள்ல இல்லை. அதுதான் பிரச்சனை. அதுதான் இந்த பிரச்சனைகளோட அந்த ஆரம்பத்துக்கான காரணம். ஸோ இப்போ பிரச்சனைக்கான அந்த ரூட் காஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அந்த பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கிறதுக்கான வழியை பார்க்கலாம். ஸோ இதுதான் சில அறிவுறுத்தல்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ மெயினாக வந்து சிம்மராசியோட பிரச்சனை வந்து இந்த இடத்துல வந்து தொழில், வேலை, அந்த மரியாதை அப்படிங்கிறத தான் இருக்கும். நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், 7ஆம் இடத்துல சனி வந்ததுக்கப்புறம் எத்தனை பேருக்கு வேலை போணுச்சு, அதே மாதிரி எத்தனை பேருக்கு டீ ப்ரொமோட் ஆனாங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உங்கள் வாழ்க்கையில். அதே மாதிரி மரியாதையும் குறைஞ்சிருக்கும். வேலை செய்கிற இடங்கள்ல மரியாதை அப்படிங்கிறது அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிருக்கும். அதே மாதிரி க்ரோத் பொட்டன்ஷியல் ஸ்டாக்னண்டாகவே நீங்கள் இருப்பீங்க, நீண்ட நாள் அப்படியே அந்த வேலையிலே இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் இடத்து சனி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளை முயற்சி பண்ண வைப்பார். அடுத்தடுத்த காரியங்களுக்கு, அடுத்தடுத்த விஷயங்களுக்கு நம்மளாவே தூக்கிட்டு போய் நம்ம அந்த முயற்சியை பண்ணுறதுக்கு 7ஆம் இடத்து சனி வந்து ஊக்குவிப்பார். இது ஒன்று. ரெண்டாவது வந்து 10ஆம் இடத்து குரு எதை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல மனிதர்களை உங்களை கனெக்ட் பண்ண வைக்கும். பொதுவாகவே இந்த சிம்மராசியோட பிரச்சனை என்னன்னா, இவங்க போய் முதல்ல பேச மாட்டாங்க, சரிங்களா? அவங்க வந்து பேசிக்கிட்டுமே அப்படிங்கிற மாதிரி, அது அந்த சிம்மத்தோட குணம், அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இனிமே நீங்கள் வந்து அப்படியே மாறணும். நம்ம தான் போய் முதல்ல பேசணும். நமக்கு வேலை நடக்கணும் அப்படின்னா நம்ம போய் பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ நல்ல மனிதர்கள் அப்போ உங்களுக்கு அடையாளம் தெரிவாங்க. அதே மாதிரி கோபம் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை, சிம்மம் மேஷத்தோட பெரிய பிரச்சனையே கோபம் தான். சில நேரங்களில் கோபம் உதவுனா கூட பல நேரங்களில் கோபத்தினால நிறைய நல்ல மனிதர்களையும் நிறைய நல்ல சூழ்நிலைகளையும் நீங்கள் இழந்திருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ வந்து ஒரு போதாத ஒரு நேரம், ஒரு அசாதாரணமான கிரகநிலை இருக்கிற காலகட்டம், அது உங்களுக்கே தீயதாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு ஜீரோவில் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு அசாதாரணமான சூழ்நிலை, ஒரு பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதுக்கு ரியாக்ட் பண்ணாம நேரம் எடுத்துக்கோங்க, டைம் எடுத்துக்கோங்க ரியாக்ட் ஆகிறதுக்கு. இது ஒன்று. அடுத்தது, குயிக்காக எந்த வேலையுமே சேஞ்ச் பண்ண வேண்டாம். ஒரு வேலை இருக்குது, அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னா அதில் கொஞ்ச நாள் போகட்டும். இன்னும் ஒரு 2-3 வருஷங்கள் வந்து நேரம் சரியில்லை, இதுக்கப்புறம் அஷ்டமத்து சனி வர வருது அப்படிங்கும்போது 2027 வரைக்குமே பெரிய அளவுக்கு நமக்கு கிரகநிலைகள் கொடுத்து வைக்கல, சரிங்களா? திசை அப்படிங்கிறது ஒரு இது இருக்கு, பார்ட் இருக்கு, அதை நம்ம அந்த வீடியோவோட இறுதியில் பார்ப்போம். இருந்தா கூட நேரம் இந்த இடத்துல கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது பெருசா நல்லா இல்லாதனால முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற விஷயங்களை தக்க வச்சுக்கோங்க. புதிய சொத்துக்கள் வாங்குறது, புதிய வாகனங்கள், வீடு கட்டுறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட அதெல்லாம் திசையினோட அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் சில பேருக்கு கிடைக்கும். ஆனா எல்லாருக்குமே ஓவராலா நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடை, தாமதம், ஒரு சின்ன நிதானம், ஒரு பொறுமை அப்படிங்கிறது அவசியமா இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த இருக்கிறத ப்ரிசர்வ் பண்றதுக்கும், இருக்கிறத காப்பாத்திக்கிறதுக்கும், இருக்கிற மனிதர்கள் கூட இணக்கமா போறதுக்கும் இந்த நேரத்தில் நம்ம ஒரு சபதம் எடுத்துக்கணும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ இன்னும் அந்த தசா புத்தியை பத்தி ஒரு தடவை நம்ம பேசிடுவோம். எப்போதுமே நம்ம வீடியோக்களில் தசைன்னு சொல்லிட்டு ஒரு போர்ஷன் கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடியோலையும் அது அவசியம். காரணம் என்ன அப்படின்னா, நல்ல நேரத்தில் நம்ம திசையை பார்க்கறத விட இந்த மாதிரி மோசமான கோச்சார பெயர்ச்சிகள் நேரங்களில் நம்ம வந்து திசையை பார்க்கறது மிக மிக அவசியம். அதன் அடிப்படையில் உங்களுக்கு என்ன தசை நடக்குது இப்போ அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியணும். சார்ட்டை நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சார்ட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிறந்த நட்சத்திரத்துக்கு நேராக இப்போ நீங்கள் என்ன வயசில் இருக்கீங்களோ அந்த தசை தான் இப்போ நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த சார்ட்டை நீங்கள் சேவ் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் உள்ளதுதான் மிக முக்கியமான விஷயம். இந்த சார்ட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு திசைக்கும் பின்னாடி ஒரு நிறம் இருக்கும். மஞ்சளோ சிகப்போ பச்சையோ இந்த நிறங்கள்ல தான் உங்களோட திசை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கும். இதுல இந்த பச்சை கலர்ல வரக்கூடிய திசை நடக்கிறவங்க எல்லாருமே பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட மாட்டீங்க. நீங்க தான் அந்த வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, இந்த நேரங்களில் கூட நல்ல ஒரு லக்ஸரியான வாழ்க்கையை, நல்ல நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. அந்த திசைகள் யாரெல்லாம் அப்படின்னா, கேது தசை நடக்கிறவங்க, சூரிய தசை நடக்கிறவங்க, வளர்பிறை சந்திர தசை நடக்கிறவங்க, செவ்வாய் தசை நடக்கிறவங்க, அப்புறம் குரு தசை நடக்கிறவங்க. இந்த 5 திசைகளும். இதுல கேது மட்டும் பெருசா வராது, ஏன்னா அது வந்து 10 வயசுக்குள்ள முடிஞ்சிடும் மக நட்சத்திரத்துக்கு. அதனால வந்து அதை வந்து பெருசா எடுத்துக்க வேண்டாம். சூரியன், சந்திரன், செவ்வாய் இது வந்து இள வயசுல அந்த டீனேஜ்ல வரும். அதே மாதிரி குரு தசை ஒரு 50 வயசுக்கு மேல வரும். பொதுவா அந்த நட்சத்திரத்தை பொறுத்து மாறுபடும். இந்த 4 திசைகளும் நடக்கிறவங்களுக்கு இந்த நான் இப்போ சொன்ன எந்த பிரச்சனைகளும் கிடையாது. நீங்க உண்மையிலே வந்து ஒரு நல்ல கொடுத்து வச்சிரும் இந்த நேரத்தில், இந்த மாதிரி மோசமான இந்த 7ஆம் இடத்து சனி, 8ஆம் இடத்து சனி காலகட்டத்தில். ஸோ இதுக்கப்புறம் மஞ்சள் கலர்ல வரக்கூடியவங்க, அதாவது மிடில் அப்படின்னு எடுத்துக்கலாம், இவங்களுக்கு வந்து சுக்கிர தசை நடக்கும், அப்புறம் தேய்பிறை சந்திரன் தசை நடக்கும், அதே மாதிரி ராகு தசை நடக்கும். ஸோ இந்த 3 தசை நடக்கிறவங்க உங்களுக்கு ஒரு மத்தியமமான பலன் தான் நடக்கும். நம்ம சொல்ற எல்லா பிரச்சனைகளும் இருக்கும், ஆனால் அதுக்கான தீர்வுகளும் வந்துடும். அடுத்தது சிகப்பு நிறம். சிகப்பு நிறம்ங்கிறது சனி தசை மட்டும். சனி தசை ஆக்சுவலாக ஒரு 50 வயசுக்கு மேலே தான் வரும். அதுவும் அந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் 50-60 வயசுக்கு மேலே வரும். கண்டிப்பாக அவங்க மட்டும் மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்து சனிலாம் வருது, ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஹெல்த்து, உங்களோட 6ஆம் இடத்தோட பிரச்சனைகள், கடன், நோய், எதிரி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ண ஆரம்பிச்சிடணும். 2025க்கு அப்புறம் அஷ்டமத்து சனி வருது, ஒரு 2.5 வருஷம் கண்டிப்பாக படுத்தி எடுக்க தான் செய்யும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அந்த அஷ்டமத்து சனி கொடுக்கக்கூடிய பலன்களை நம்ம அதுக்கான வீடியோக்களை பார்ப்போம். ஆனால் சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன அவுட்லைன் மட்டும் கொடுக்குறேன். அதாவது இப்போ மற்ற எல்லா ராசியும் பாருங்களேன், இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி வந்து சனியோட வீடு. இதுக்கு முன்னாடி நடந்த மிதுன ராசிக்கு அஷ்டமத்து சனி வந்து அதுவும் சனியோட வீடு, மகரம். ஆனால் சிம்ம ராசிக்கு மட்டும் பாருங்களேன், அஷ்டமத்து சனி குருவோட வீட்டில் வரும். ஏன்னா குரு தான் அட்டமாதிபதி. ஸோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் ஓரளவுக்கு எல்லாமே சுபர்களோட நட்சத்திரம் தான். புரட்டாதி குருவோட நட்சத்திரம், உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரம், அங்கதான் பிரச்சனை. ரேவதி முழுமையான புதனோட நட்சத்திரம். இந்த இடத்துல சனிக்கும் ஃப்ரெண்டு, சூரியனுக்கும் ஃப்ரெண்டு அவர். அந்த மாதிரி ஸோ முழுமையான சுபத்துவமான ராசி சனியை பொறுத்த வரைக்கும். அதனால பெரிய அளவுக்கு நீங்க அஷ்டமத்து சனியை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஆனா சில வாழ்க்கை பாடங்களை நம்ம ஸ்கூல் காலேஜஸ்ல கத்துக்காத பாடங்கள், சில படிப்பினைகள், வாழ்க்கையை பத்தின படிப்பினைகளை சூழ்நிலைகள் மற்றும் நல்ல மனிதர்கள் மூலமா கற்றுக் கொடுக்கும். இதுதான் இந்த அஷ்டமத்து சனி அதிகபட்சம் செய்யக்கூடிய தீய பலன்கள் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து இப்போ 2024 ஜனவரியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் ஆரம்பிக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்தோம். ரெண்டாவது வந்து இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை கொஞ்சம் பார்த்தோம். அதுக்கு நம்ம மனதளவில் எப்படி மாறணும், ரியாலிட்டியில் எப்படி நம்ம சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். மூணாவது தசையின் அடிப்படையில் எப்படி இந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறுது அப்படிங்கிறத பார்த்தோம். நாலாவது பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்து இந்த வீடியோவை நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கும்போது நான் பெருசாக பரிகாரங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஜோதிடர் கிடையாது, எப்போதுமே உங்களுக்கு தெரியும். ஏன்னா கர்மாங்கிறது ஆல்ரெடி டிசைட், நீங்கள் பிறக்கும் போதே உங்களோட கர்மாங்கிறது டிசைட் ஆயிருது. லாஜிக்கலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எதையுமே மாற்ற முடியாது உலகத்தில். இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிறது அதிகபட்சமாக செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அனுபவிக்கக்கூடிய நல்ல கர்மாவையோ அல்லது தீய கர்மாவையோ அனுபவிக்கிறதுக்கான எனர்ஜியை மட்டும்தான் கொடுக்குது. இப்போ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்து சனி, அப்புறம் அட்டமத்து சனி, இந்த ரெண்டும் தான் பிரச்சனை. அப்போ சனியை வச்சு தான் பிரச்சனைகளே இருக்கு. அப்படிங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு சனிக்கு உண்டான சனிக்கிழமை தோறும் சனியோட காரத்துவ நபர்களான ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள், இந்த மாதிரியான அந்த சனியோட காரத்துவம் பெற்ற நபர்கள் இவங்க தான். இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானங்கள், அது வந்து அன்னதானமாக இருக்கலாம், வஸ்திர தானமாக இருக்கலாம், ஏதாவது ஒன்று, சரிங்களா? உங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க. தர்ம காரியங்கள் நிறைய பண்ணுங்க, அதுவே போதும். அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது ரெண்டும் தான் சிம்ம ராசிக்கான பரிகாரங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னு டிஸ்லைக் பண்ணுங்க. சிம்மராசிக்காரர்கள் யாரும் உங்க வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா, ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.